விருத்தி நாம யோகம். இதில் ஒரு நபர் பிறந்திருந்தால் அவங்களுக்கு யோகியாக வரக்கூடிய கிரகம் வந்து புதன் பகவான், அவயோகியாக வரக்கூடியது செவ்வாய் பகவான். அப்போ விருத்தி நாம யோகத்தில் பிறந்திருக்கிறவங்க சிவப்பு நிறம் தான் அதிகமாக பயன்படுத்துவாங்க. அவயோகி யாரோ அந்த கலர் தான் பயன்படுத்துவாங்க. ஸோ அந்த கலர்லேருந்து வெளியில் வந்துட்டாவே வெற்றியாளர், வெற்றியை நோக்கி பயணம் வந்து போகும். ஸோ அப்போ வந்து சிவப்பு நிறத்தை தவிர்த்துட்டாவே நல்லது. வேறு எந்த கலர் வேணாலும் பயன்படுத்தலாம். ஆனால் அதிர்ஷ்டம் தரது வந்து பார்த்தீங்கன்னா புதன் வந்திருக்காங்க யோகியா. அப்போ அந்த புதனோட கலர் பச்சை நிறத்தை பயன்படுத்தினா நிச்சயமாக வெற்றி அடைவார்கள். ஸோ இதே தான் வந்து பார்த்தீங்கன்னா திருமண பொருத்தத்தில் நம்ம உள்ளார போகும்போது ஆணோ பெண்ணோ விருத்தி நாம யோகத்தில் பிறந்திருந்தால் அவங்களுக்கு வந்து சேர்க்கக்கூடாத நாம யோகம் சுகர்மம் நாம யோகம், சித்தி நாம யோகம், பிராமணம் நாம யோகம். ஸோ இந்த மூணு நாம யோகமும் விருத்தி நாம யோகத்தில் பிறந்தவங்களுக்கு வந்து சுத்தமாக ஆகவே ஆகாது.